என்னுடைய இனிய உறவுகளே, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பேசுகிறேன். இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு சில விஷயங்களை வந்து நான் உங்கள் கூட வந்து பகிர்ந்துக்கிறேன். இப்போது என்ன சொல்கிறது, யாருக்காவது போய் புத்தி சொன்னால் என்ன, இல்லை யாருக்காவது குடும்பத்தையாவது சரி பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, இங்கே அவங்கவுங்க குடும்பமே சரியாக வச்சுக்கணும். அவங்கவுங்க குடும்பத்திலேயே எல்லோரும் கரெக்டாக இருக்காங்களா இல்லையா என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். வித்தின் இது எனக்கு ஒரு ஸ்பேஸ், எனக்கு ஒரு இடம். என்னென்னா என்னுடைய கருத்துக்களோ அல்லது என்னோடய விஷயங்களோ உங்கள் கூட வந்து கலந்தாய்வு பண்ணும்போது ஒரு ஒரு பேச்சு வாக்குலையாவது ஒரு பேச்சு நடையிலையாவது எனக்கு பேசுறதுக்கு நீங்கள் ஒரு பெரிய உறவாகவும் பெரிய நட்புக்குரியவங்களாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். அதனால தான் நான் இதை தொடர்ந்து நான் வந்து உங்கள் கூட பேசணும்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். இப்போதைக்கு எனக்கு பாருங்கள் நெட் பேலன்ஸ் இல்லை, அதனால் ரெண்டு மூணு வீடியோ ஸ்டாக்கு தான் வச்சுருக்கிறேன். இனிமே தான் நான் உங்களுக்கு அதை வந்து நான் போடுவேன், சரிங்களா? இப்போ இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்ன பேச வந்தேன்னா, ஒளிவு மறைவில்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி போட்டு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? முதல்ல ஒளிவு மறைவில்லாத வாழ்க்கை வாழணுங்கிறத விட அந்த ஒளிவுக்குண்டான, அதாவது ஒரு விஷயத்தை ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஒளிப்பான விஷயத்தை நாம் ஏன் முதல்ல செய்யறோம், தப்பு அல்லது இது செய்யக்கூடாது அப்படின்னு தெரியக்கூடிய விஷயத்தை தானே நம்ம ஒளிவாக வைக்கிறோம், மறைவாக வைக்கிறோம், சரியா? குழந்தைகளா தின்பண்டமா, சரி அதை ஒளிச்சு வச்சோம் அப்படின்னு சொல்றதுக்கு லைஃபு, சரிங்களா? அப்போது நம்ம இங்கிருந்தே நம்மளை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். என்னென்னா முதல்ல தவறுகளோ ஏதாவது ஒன்று செய்ய செய்யாமல் நம்மளை நாம் கரெக்டாக வச்சுக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் யாராவது ஒருத்தர் அட்வைஸ் பண்ண மாட்டாங்களா, யாராவது ஒருத்தர் கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிற நல்ல குணம் இருக்கிறவங்க கிடையாது. இங்கே பெரும்பாலும் ஏங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன பேசணும்னு பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்பாங்க, சரிங்களா? நாம் உடனே அதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு சில கருத்துக்களை எல்லாம் முன்வைப்போம். இங்கே என்ன நடக்கும் தெரியுமா? அந்த கருத்துக்களை கேட்டுட்டு அப்படியே அங்கங்கே சின்ன சின்ன மாடுலேஷன் பண்ணி சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்து அதே விஷயத்த அவங்க சொன்னதாகவும் அவங்களே அதை ப்ரிப்பேர் பண்ணதாகவும் வெளியில் கொஞ்சம் சொல்லி அவங்க பேர் வாங்கிக்கிறாங்க. பட் பேர் வாங்கிட்டா பரவாயில்ல, சரிங்களா? இது வந்து என்னன்னா அப்படியே அவங்க சொல்லும்போது மற்றவங்க வந்து என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஆஹா இவ்வளோ பெரிய அறிவாளியா அல்லது இவ்வளோ பெரிய விஷயம் தெரிஞ்சவங்களா அப்படின்னு சொல்லி போட்டு அந்த இடத்துல விழுந்துடுறாங்க, சரிங்களா? இதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னா, ஒன்று இந்த மாதிரி அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு அழுங்காமல் ப்ரிப்பேர் பண்ணி பேசுறதுனால ஒன்று இவங்க சொல்கிறதெல்லாம் நல்ல விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறாங்க, சரிங்களா? ஏன்னா இவ்வளோ கருத்து பேசுகிறாங்க, இவ்வளோ நல்லது சொல்கிறாங்க, கண்டிப்பாக அது எப்படியெல்லாம் இருக்குமோ அப்படின்னு சொல்லி போட்டு இங்க பெரும்பாலும் என்ன பண்றாங்கன்னா விளம்பரதாரர்கள் மாதிரி தான், சரியா? ஒரு வீடியோ அமைப்பு போடுறாங்க அல்லது வேற ஏதாவது ஒரு நியூஸை வந்து இப்படி நாங்க வந்து பொதுமக்களுக்கு சொல்லலான்ட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது கலந்தாய்வு பேசினாலோ இங்க வந்து வார்த்தைகளையும் செயல்முறைகளையும் திருடுறவங்க அதிகம், சரிங்களா? அதையெல்லாம் திருடி ப்ரிப்பேர் பண்ணி ஒரு விஷயத்த வந்து அவங்க ஃபார்ம் பண்ண மாதிரி சில இடங்கள்ல நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு உண்டான சில பொக்கிஷங்களை தட்டிட்டு போயிடுறாங்க. சரி, இதெல்லாம் தட்டிட்டு போறாங்க, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கா, ஒரு விஷயம் வந்திருக்கா, அந்த தொழில் சார்ந்து கொஞ்சம் விசாரிச்சுக்குங்க, அந்த தொழில் சார்ந்து கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்குங்க. அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா அதே மாதிரி இந்த நம்ம கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்த யாருகிட்ட சொன்னா அதை பரிசோதனை பண்ணி பார்ப்பாங்க. அதே சமயம் யாருகிட்ட சொன்னா அந்த விஷயம் கரெக்டா அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போய் நம்மளுடைய வளர்ச்சிக்கான வித்து எங்க விழுகும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து உங்களுடைய விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து சொல்லுங்க. ஏன்னா இதுல ஒரு பெரிய விஷயம் இருக்கு, சொல்றேன் பாருங்க. நீங்க இங்க பெரும்பாலும் ஒரு கட்டத்துக்கு மேல இந்த மாதிரி வார்த்தைகளையோ அல்லது செயல்களையோ எடுத்துக்கிறவங்க ரெண்டு விதமானவங்க இருப்பாங்க. என்னன்னா பணம் காசு நிறைய வச்சிருப்பாங்க, தொழில் எது மேல போடலாம், தொழில் எது மேல பண்ணனா இன்னும் கொஞ்சம் பெரிய லெவல் பார்க்கலாம் அப்படிங்கிற ஐடியா கிடைக்காம இருக்கும், சரிங்களா? அன்னைக்கெல்லாம் வந்து குடும்பத்துல பெரியவங்க கிட்டயோ இல்ல ரொம்ப வீட்டு தலைவர் கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெரியவங்க பேர் இருக்கும், அவங்க கிட்ட கேட்டு ஒரு தொழில் துவங்கி பெரிய ஆளா வந்தாங்க. இன்னைக்கு பரம்பரை பரம்பரையா செய்துட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? ஆனா இங்க இருக்கிறவங்க என்னன்னா இவங்கிட்ட போய் கேட்கறதா அவங்ககிட்ட போய் கேட்கறதா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பெரும்பாலுமானவங்க என்ன செய்யறாங்கன்னா உம் சிலர்கிட்ட வந்து ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறவங்க, கொஞ்சம் அவங்க பேசும்போது ஒரு புதுமையான விஷயத்தையெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, ஏங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி கேட்டுக்கிறாங்க. கேட்டோன்னே நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, இந்த மாதிரி நான் தொழில் தொடங்கலான்ட்டு இருக்கேன், இவங்களையெல்லாம் போய் பார்க்கணும், இவங்க கிட்ட எல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துடும். அவங்க கூட பேச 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 உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துருமா? அந்த ஆர்வத்தின் மிகுதியில நீங்க வந்து உங்களுக்குள்ள வச்சிருந்த அந்த ஐடியாஸோ அல்லது அடுத்த லெவலுக்கான ஒரு விஷயங்களோ அதுல எல்லாம் நீங்க வந்து அவசரப்பட்டு சொல்லிடுறீங்க. சொல்லும் போது என்ன பண்றேன்னா, வித்தின் அவங்ககிட்ட தான் பணம் காசு இருக்கே, சரியா? ஆல்மோஸ்ட் அவங்ககிட்ட பணம் காசு தான் இருக்கே, நினைச்சா விடிய காத்தாலே தொழில் தொடங்கிடலாமே. அதனால தயவு செய்து உங்களுடைய அறிவு அறிவு சார்ந்த விஷயங்களையோ அல்லது உங்களோட புத்திசாலித்தனமான ஐடியாவோ, நீங்க ஆலோசகரா இருந்தா நிறைய சொல்லலாம். ஆலோசகரா இல்லை, நான் எனக்கே ஒரு வந்து ஒரு முதலீடு இல்லை, ஆனா தொழில் மேல எனக்கு வந்து இவ்வளோ ஐடியாஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு இருக்கிறவங்களா இருந்தால் தயவு செய்து உங்க ஐடியாவை எங்கே நுழைக்கணுமோ அந்த இடத்துல நுழைங்க. எந்த துறை சார்ந்து இருக்கிறவங்க கிட்ட அது கான்வர்சேஷன் பண்ணுனா அது நம்மளுக்கு ஒரு கன்க்ளூஷனுக்கு வருமோ அந்த இடத்துல நீங்க தாராளமா பேசி ஒரு நல்ல டிசிஷன் எடுக்கலாம். இது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். இது தொடர்பா இன்னும் இருக்கு, நான் சொல்றேன்.